இன்றைய மன்னா எண்ணாகமம் 6வது அதிகாரம் 24வது வசனம். இந்த வசனத்தை தான் கர்த்தர் இந்த 2025வது ஆண்டுக்கு நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக கொடுத்து இந்த வருஷத்துக்குள் நம்மளை பிரவேசிக்க பண்ணுகிறார். இந்த வாக்குத்தத்தம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனோடு வேதனையை கூட்டார். ஒரு வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தரால் தான் தர முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொண்டு வரும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேல் என்பது கர்த்தருடைய ஜனங்களை குறிக்கிறது, கர்த்தருடைய பிள்ளைகளை குறிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதுதான் நம்முடைய நல்ல பரம தகப்பனுடைய இருதயமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த வருஷத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் காண வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். எல்லா தீங்குக்கும் அவர் நம்மளை விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய பாதுகாப்பும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களில் ஒன்றாக இருக்கிறது. கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன், ஆசீர்வாதத்தின் ஊற்று. அவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை காத்துக் கொள்வார். இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதும் கர்த்தருடைய பாதுகாப்பையும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் பார்க்கும்படியா நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுக்குள் எங்களை பிரவேசிக்க பண்ண செய்ததற்காக நன்றி. கடந்த ஆண்டு முழுவதும் கிருபையாயிருந்து எங்களை நடத்தி வந்தவரே உமக்கு நன்றி. உம்முடைய வழிகளுக்காக நன்றி, உம்முடைய பாதைகளுக்காக நன்றி, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நன்றி, உம்முடைய எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த 2025ல கூட ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களை தொடர்ந்து நடத்தட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க விரும்புகிறோம், கர்த்தருடைய பாதுகாப்பை பார்க்க விரும்புகிறோம். கர்த்தர் எங்களை காத்து நடத்துவீராக. கர்த்தர் தாமே எங்களுக்கு முன்பாக செல்லுவீராக. கோணலானவைகள் எல்லாம் செவையாகட்டும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் உம்முடைய சமாதான நதியை போல வரட்டும். உம்முடைய இளைப்பாறுதலை தாரும், உம்முடைய சந்தோஷத்தை தாரும், உம்முடைய மனமகிழ்ச்சியை தாரும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.